இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பை அறிவோம் என்கிற இந்த தொடரின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியா எப்படிப்பட்ட இயல்புகளோடு இயங்க வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய முன்னோர் அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழியாக நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற முக்கியமான அம்சங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய பன்முகத்தன்மை என்பது புனிதமானது, சிறப்பானது. கூட்டாட்சி தத்துவம் என்பது இந்தியாவை எப்பொழுதும் இந்திய வரைபடத்தை ஒன்றாக வைத்திருக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நாடி நரம்பை போல இழையோடுகின்ற ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால் சமூக நீதி. ஆங்கிலத்தில் அதை அழகாக சோசியல் ஜஸ்டிஸ் என்று நாம் அழைக்கிறோம். இந்த சமூக நீதி கோட்பாடு அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களாட்சிக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கிறது. இந்தியா என்ன கொள்கையின் அடிப்படையில் ஆளப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லியிருப்பதெல்லாம் அனைவருக்கும் நீதி என்பதுதான். அனைவருக்கும் நீதி என்பது சமூக நீதியாக பரிணமிக்க வேண்டும். இந்த சமூகமே ஒரு நீதியான சமூகமாக இருக்க வேண்டும். அதைத்தான் அவர்கள் சொல்ல விரும்புகிறார்கள். நீதியற்ற சமூகங்களுக்கு என்ன ஆகும்? கவிஞர், மிகப்பெரிய மனித உரிமை போராளி இங்கர்சால் அவர்கள் அழகாக சொல்வார்கள், மணல் மூடி போன எகிப்தின் பிரமிடுகளில் இருந்தும் சாய்ந்து விழ இருக்கின்ற பைசா நகரத்து கோபுரத்தில் இருந்தும் நாம் அறிந்து கொள்ளுகிற உண்மை ஒன்றுதான். நீதி என்கிற அடித்தளத்தின் மீது கட்டியெழுப்பப்படாத எந்த அரசும் ஒரு நாள் மண்மூடி போகும், சாய்ந்து விழுந்து விடும் என்பதுதான் என்று அவர் அழகாக சொல்வார். எனவே ஒரு ஆட்சிக்கு அடிப்படையாக, அடிநாதமாக, கருவாக இருக்க வேண்டியது என்னவென்றால் சமூக நீதிதான். அந்த சமூகத்தில் நீதி இல்லை என்றால் எங்கேயோ அநீதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது பொருள். அநீதி என்பது ஒரு வைரஸ் மாதிரி. அந்த வைரஸ் அந்த மக்களாட்சி கொஞ்சம் கொஞ்சமாக எரி கரைத்து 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 ஒரு நாள் அது நோயாளி சமூகமாக மாறிவிடுகிறது. ஒரு நலமான சமூகம் சமூக நீதி பெற்ற சமூகமாக இருக்கிறது. ஒரு நோயாளி சமூகம் அநீதியான சமூகமாக இருக்கிறது. எங்கே எல்லா மக்களுக்கும் உணவு கொடுக்கப்படவில்லையோ அது ஒரு அநீதியான சமூகம். ஒரு சிலர் அளவுக்கு அதிகமாக உண்டு வெளியே கொண்டு போய் கொட்டவும் கோடிக்கணக்கான மக்கள் பட்டினியாக கிடக்கிற ஒரு தேசம் என்பது அநீதியான ஒரு தேசம். உணவுகள் வீணடிக்கப்படுகிற ஒரு தேசத்தில் உணவுக்காக கையேந்துகிற குழந்தைகள் இருப்பது என்பது பரிதாபகரமான ஒரு சூழல். உங்களுடைய ஊரில் எப்படி, உங்களுடைய மாநிலத்தில் எப்படி, உங்களுடைய நாட்டில் எப்படி என நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கும் அரசு புள்ளி விவரங்கள் சொல்கின்றன, பல கோடி மக்கள் இந்த நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். உணவிற்காக கையேந்துகிற சூழலில் இன்றைக்கு கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய எண்பத்தி ஐந்து கோடி மக்கள் அரசு கொடுக்கிற ரேஷன் திட்டத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்டில்தான் பன்னிரண்டு லட்சம் கோடியை சொந்தமாக வைத்திருக்கின்ற பெருமுதலாளிகள் இருக்கிறார்கள். உலக பணக்காரர்களின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற பணக்கார முதலாளிகள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் எண்பத்தைந்து கோடி மக்கள் அரசு வழங்குகின்ற ரேஷன் திட்டத்தில் பெறுகிற உணவை பெற்றுத்தான் வாழ வேண்டியிருக்கிறது. இதில் ஏறக்குறைய ஐம்பது கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழே வாழுகிறார்கள். அப்படியானால் இது நீதியான தேசமா அநீதியான நாடா என்று நாம் கேட்டு பார்க்க வேண்டும். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் சொன்னதெல்லாம் இந்த நாடு தன்னை சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் இதை ஒரு நீதியான சமூகமாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இந்த நாட்டில் ஏற்றத்தாழ்வுகளை குறைந்து குறைத்து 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 ஓரளவு சமத்துவம் நிறைந்த ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இன்றைக்கு இருபத்தி எட்டு ரூபாய் சம்பாதிக்க துப்பில்லாத வழி இல்லாத ஒரு மனிதன் வாழுகிற இந்த தேசத்தில்தான் ஒரே நாளில் ஆயிரம் கோடிகளுக்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வேற்றுமை நிறைந்த ஒரு சமூகமாக இது மாறி இருக்கிறது. ஒரு பக்கத்தில் வளர்ச்சி என்கிற பெயரில் வீங்கிக் கொண்டே செல்கிறது, இந்த பக்கத்தில் ஏழ்மை இந்த நாட்டினுடைய பெரும்பாலான மக்களை செல்லரித்துக் கொண்டே இருக்கிறது. இதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் எதிர்க்கிறது. எனவேதான் நாம் பார்த்தோம், எது பொருளாதாரத்தினுடைய அளவுகோலாக இருக்க வேண்டும், சமதர்மம் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் எக்கானமி என்பது அதுதான். எல்லோருக்கும் ஓரளவு சமமாக பங்களிக்கப்பட்ட பகிர்ந்தளிக்கப்பட்ட ஒரு பொருளாதார சூழல் இந்த நாட்டில் இருக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைவருக்கும் சொந்தமானது, இந்த நாட்டினுடைய வருவாய் ஏழைகளுக்கு சொந்தமானது என்பதுதான் நம்முடைய முன்னோர் உருவாக்கிய திட்டம். இன்றைக்கு எல்லாவற்றையும், எல்லா இயற்கை வளங்களும் ஒரு சில குடும்பங்களுக்கும், நாட்டினுடைய வருவாய் மொத்தமும் ஒரு சில பணக்காரர்களுக்குமாக போய்க் கொண்டிருக்கிறது. ஏழைகள் இந்த நாட்டில் ஏழைகளாகிக் கொண்டே இருக்கிறார்கள். செல்வந்தர்கள் இந்த நாட்டில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இருவருக்கும் இடையேயான இடைவெளி இமயமலைக்கும் குமரிக்கடலுக்கும் நடுவே இருப்பதைப் போல தோன்றுகிறது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு, என்ன விடிவு? யார் இதை செயல்படுத்தப் போகிறார்கள்? அரசு தாமாக முன்வந்து இதை செயல்படுத்துமா? அப்படிப்பட்ட அரசை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்த கடமை. இத்தகைய வேறுபாடுகளை உருவாக்குகிற பணக்காரர்களை இன்னும் கொழுத்த பணக்காரர்களாக்கி ஏழைகளை இன்னும் மெலிந்து போன ஏழைகளாக மாற்றுகிற ஆட்சியாளர்களை உருவாக்குவதற்காக அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லித்தரவில்லை. மாறாக இந்த நாட்டினுடைய வருவாயில் எல்லா மக்களும் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்த ஒரு சமத்துவ சமூகத்தில் வாழுகிற இந்திய குடிமக்களாக இருக்கிற ஆட்சியாளர்களை உருவாகத்தான் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சாதிக்கு பின்னால், சமயத்திற்கு பின்னால், இனத்திற்கு பின்னால், மொழிக்கு பின்னால் பதுங்கிக் கொண்டு தவறான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்ததன் மூலமாக இன்றைக்கு நம்ம நாட்டில் ஏழ்மை, வறுமை அதிகரித்து கொண்டே செல்கிறது.
அப்ப யாருடைய தவறு? ஆட்சியாளர்கள் அப்படி செய்யவில்லை என்றால் அந்த ஆட்சியாளர்களை உருவாக்கியவர்களுடைய தவறா, இல்லை யாருடைய தவறு? எனவேதான் சமூக நீதியை உருவாக்க வேண்டும் என்றால் சமூகத்தினுடைய பங்களிப்பு பெருமளவில் இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் வெற்று அரசியல் முழக்கங்களால் தங்களை உருவாக்கி கொண்ட அதிகாரத்தின் மீது வெறி கொண்ட ஆட்சியாளர்களால் இந்த சமத்துவ இந்தியாவை உருவாக்க முடியாது, சகோதரத்துவ இந்தியாவை உருவாக்க முடியாது. மனிதத்தையும் மானுடத்தையும் மனித உரிமைகளையும் மனித மாண்பையும் நேசிக்கிற ஏழை மக்களால் தான், எளிய மக்களால் தான் அத்தகைய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த முறை ஒரு கட்சி தேர்தல் நடப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நானூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம் என்று கூக்குரலித்துக் கொண்டிருந்தார்கள். எதற்காக நானூறு இடங்களுக்கு மேல் வெல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று கேட்டு சொன்னார்கள். அப்பொழுதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி தூக்கி தூரப்போட முடியும் என்று சொன்னார்கள். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி இதில் மக்களுக்கு இருக்கிற உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டு ஒரு சாதி, ஒரு மதம், ஒரு மொழிக்குத்தான் இங்கே உரிமை உண்டு என்று நாங்கள் மாற்றப் போகிறோம் என்று கொக்கரித்தார்கள். அதற்காகத்தான் ஏழைகளை எல்லோரையும் ஒன்று திரட்டி நானூறு இடங்களுக்கும் அதிகமாக நாங்கள் வெல்லப் போகிறோம் என்று சொன்னார்கள். நான் அந்த விதத்தில் இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன் நான். காரணம், கொஞ்சமாவது விழித்துக் கொண்ட மக்களால் தான் இன்றைக்கு அத்தகைய ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாட்டில் இன்னும் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறது. இந்த சமூகம் தொலைந்து போய்விடாது. மாறாக இன்னும் ஏழைகளுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தின் பொது தேர்தல். நானூறு என்று சொல்லிக் கொண்டவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மை பலம் அற்றவர்களாக கூட்டணி கட்சிகளினுடைய தயவில் ஆட்சி நடத்த வேண்டிய சூழலை இந்த மக்கள் உருவாக்கினார்கள். இதுதான் இந்திய மக்களாட்சியினுடைய மேலான தன்மை, சிறப்பான தன்மை. அரசியலமைப்பு சட்டம் ஒருவேளை திருத்தப்பட்டிருந்தால் இந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் அடிமைகளாக மாறி போயிருப்பார்கள். இங்கே ஒரே ஒரு இனம், ஒரே ஒரு மொழி பேசுகிற, ஒரே ஒரு கருத்தை கொண்டவர்கள் இங்கு ஆட்சிகிறார்கள். மற்ற எல்லோரும் அடிமைகளாகத்தானே இருக்க முடியும். ஆனால் இந்த நாட்டின் சமூக நீதிக்கு நாம் போக வேண்டிய தூரம் ஏராளம் இருக்கிறது. வெறும் ஆட்சியாளர்களை மாற்றுவதால் மட்டுமல்ல, இந்த நாட்டிலிருந்து வறுமை ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும், பெண்ணடிமைத்தனம் ஒழிக்கப்பட வேண்டும், ஏராளமான தீமைகள் ஒழிக்கப்படுவதற்கு இந்த நாடு இடம் கொடுத்திருக்கிறது. அவற்றையெல்லாம் செய்து சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு வாருங்கள், தமிழர்களாக இந்தியர்களாக ஒன்றிணைவோம், இணைந்து எழுவோம், நம்முடைய பலத்தை நிரூபிப்போம், இந்த நாட்டை ஒரு மேன்மையான நாடாக உருவாக்குவதற்காக இணைந்து உழைப்போம் என்று அழைத்து நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.